எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் பதிமூன்றாவது காணொளி இது. ஒரு ஊர்ல ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஜூடோ கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விபத்தால அவனுக்கு இடது கை போயிடுச்சு. ஒரு கை மட்டும் இருக்கிற இந்த சிறுவனுக்கு ஜூடோ கத்துக் கொடுக்க எந்த ஒரு ஆசிரியரும் ஒத்துக்கல. ஆனா இந்த சிறுவனும் மனம் தளரவே இல்லை. எப்படியாவது ஜூடோ கத்துக்கணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்க இவனுடைய குறைய பொருட்படுத்தாம இவனுக்கு ஜூடோ கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு குரு முன் வந்தாரு. தினமும் இந்த பையனுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவனுக்கு ஒரே ஒரு குத்து வித்தையை மட்டும்தான் சொல்லி கொடுத்தாரு. சரி, ஆரம்பத்துல தான் இந்த பயிற்சியை சொல்லி கொடுக்கறாரு, போக போக இன்னும் நிறைய வித்தைகளை சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு இந்த பையனும் எதுவும் கேட்காம அந்த ஒரு வித்தையை மட்டும் தினமும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்படியே நாலஞ்சு மாசம் போச்சு. ஆனா அதுக்கப்புறமும் இவர் எந்த ஒரு புது வித்தையையும் சொல்லி கொடுக்கல. இந்த சிறுவனுக்கோ ஒண்ணுமே புரியல. யாருமே தனக்கு ஜூடோ சொல்லி கொடுக்க ஒத்துக்காத போது தனக்காக முன்வந்த இந்த குரு கிட்ட எதிர்த்து பேசவும் இந்த சிறுவனுக்கு மனசில்லை. அதனால அவர் சொல்றதை மட்டும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே வந்தான். இப்படியே நாட்கள் ஓடிச்சு. அப்போ அந்த ஊர்ல ஒரு போட்டி அறிவிச்சாங்க. அந்த போட்டிக்கு இந்த சிறுவனுடைய பெயரையும் இந்த குரு கொடுத்திருந்தாரு. ஆனா சிறுவனுக்கோ மனசுல அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. இருக்கிறது ஒத்த கையி, கத்துக்கிட்டது ஒத்த வித்தை, இதை வச்சு எப்படி போட்டியில பங்கேற்கிறது அப்படின்னு அவனுக்கு பயம். ஒத்த கையோட வந்த இந்த சிறுவனை பார்த்து மற்ற போட்டியாளர்களும் ரொம்ப சாதாரணமா நினைச்சாங்க. ஆனா அவங்க எல்லார் முகத்திலையும் கரிய பூசுற மாதிரி அந்த போட்டியில வெற்றி பெற்றது இந்த சிறுவன். தன்னை விட பலசாலியான எல்லாரையும் ரொம்ப ஆக்ரோஷமா எதிர்த்து அந்த போட்டியில அவன் ஜெயிச்சான். அங்க சுத்தி இருந்த எல்லாருக்கும், ஏன் அந்த சிறுவனுக்கு கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உடனே தன் குரு கிட்ட போய், எப்படி குருவே என்னால ஒரு கையை வச்சுக்கிட்டு அந்த ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கத்துக்கிட்டு எப்படி என்னால ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த குருவோ, ரெண்டே ரெண்டு காரணம்தான். ஒன்னு, நீ பயிற்சி பண்ணது ஜூடோலையே ரொம்ப கடினமான குத்து வித்தை, இது எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ரெண்டாவது காரணம், ஒரு வீரன் இந்த குத்த குத்தும் போது எதிர்க்க இருக்கிறவன் அதை தடுக்கணும்னா குத்தறவனுடைய இடது கையை பிடிச்சு மடக்கணும். உன்கிட்ட அது இல்லாததுனால யாராலையும் உன்னை தடுக்க முடியல அப்படின்னு சொன்னாராம். எனக்கெல்லாம் எந்த திறமையும் இல்லை, நான் எல்லாம் எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படிங்கிற நினப்பு உங்க மனசுல இருந்ததுன்னா உங்க திறமையை நீங்க கண்டுபிடிக்க வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற குறை என்னங்கிறத கண்டுபிடிங்க. அந்த குறைய நீங்க நிறையா மாத்துனீங்கன்னா உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது.
முன்னொரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஞானி இருந்தாராம். அவர் ஊர் ஊரா போய் அங்க இருக்கிற மக்களுக்கு சொற்பொழிவு கொடுக்கறது, அவங்கள நல்வழிப்படுத்துறது தான் ஒரு வேலையா வச்சிட்டு இருந்தாராம். அப்படி ஒரு நாள் ஒரு ஊருக்கு போய் அவர் பேசிக்கிட்டு இருந்த போது அங்க கூட்டத்துல இருந்த ஒருத்தர் எந்திரிச்சு, ஐயா, உங்களுக்கு எப்படி இவ்வளவு ஞானம் கிடைச்சது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஞானி, அதுக்கு ஒரு நாய் தான் காரணம் அப்படின்னு ரொம்ப இயல்பா சொன்னாராம். இதை கேட்ட அந்த நபர், ஐயா, நான் உங்களை கிண்டல் பண்றதுக்காகவோ இல்லை விளையாட்டாவோ கேட்கல, உண்மையிலேயே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரு ஆர்வத்துல கேட்டேன். நீங்க என்னடான்னா நாய் தான் காரணம்னு ரொம்ப சாதாரணமா பதில் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே, வேடிக்கையா இல்லப்பா, நிஜமாவே ஒரு நாய் தான் காரணம். ஒரு நாள் நான் குளக்கரையில உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப தாகத்தோட ஒரு நாய் வேகமா நாக்க தொங்க போட்டுட்டு ஓடி வந்துச்சு. குளத்துல இருக்கிற தண்ணியை பார்த்ததும் அதோடைய முகத்துல அவ்வளவு சந்தோஷம். அவசர அவசரமா அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை குடிக்கிறதுக்காக கிட்ட போன அந்த நாய் சட்டுன்னு பின்னாடி வந்துருச்சு. அப்புறம் கண்டபடி குரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போச்சு. மறுபடியும் தண்ணீரை பார்த்து பின்வாங்கி குரைக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல அதனால தாகத்தை தாங்கிக்கவே முடியல. இது ஏன் இப்படி பண்ணுதுன்னு நானும் அதை கவனமா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல இந்த நாயால தாகத்தை தாங்கவே முடியல. ரொம்ப வேகமா துணிச்சலா போய் அந்த குளத்துல இருந்து தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சுது. அதை குடிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த நாய்க்கு புரிஞ்சுது, இது வரைக்கும் தண்ணிக்குள்ள அது பார்த்துக்கிட்டு இருந்தது அதோடைய பிம்பம் தான் அப்படின்னு. நான் கூட இந்த நாய் இப்படி பண்றதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ்வளவு நேரம் இந்த நாய் தயங்கி தயங்கி நின்னதும், தண்ணீரை குடிக்காம பின் வாங்கினதும், குரைச்சிக்கிட்டே இருந்ததும் குளத்துல தெரியிற தன்னுடைய பிம்பத்தை பார்த்து தான். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நான் முன்னேறாம இருக்கிறதுக்கு, நான் வேணுங்கிறத அடைய முடியாம இருக்கிறதுக்கு வேற எந்த புறக்காரணங்களும் இல்லை. அதுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, அதனால நான் வெற்றி பெறல. எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை, அதனால தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். எனக்கு அவன் அப்படி பண்ணினான், அதனால தான் நான் திருப்பி பண்ணினேன் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவங்களையும் நம்ம சூழ்நிலையையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு யோசிச்சோம்னா இங்க எல்லாமே மாறும்.
ஒரு காட்டுக்குள்ள குரு ஒருத்தர் ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் ஒரு இளைஞன் இவர்கிட்ட சீடனா சேரணும்னு ஆசைப்பட்டு அந்த ஆசிரமத்துக்கு வந்தான். தனக்கு ஆன்மீகத்துல அதிக ஆர்வம் இருக்கிறதாகவும் பல நாட்களா தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் இப்போ தனக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் வேணும்னு நினைச்சதுனால இந்த குருவை தேடி வந்திருக்கிறதாகவும் அந்த இளைஞன் சொன்னான். அவனை சோதிக்க நினைச்ச இந்த குரு அவனை பார்த்து, என் தம்பி, ஆன்மீகத்தின் நோக்கம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஆ, நல்லா தெரியும் குருவே. இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் அவரை அடையிறதும் தான் ஆன்மீகத்துடைய நோக்கம். நல்லது. உண்மையிலேயே இறைவனை அடைய முடியும்னு நீ நம்புறையா அப்படின்னு அவர் கேட்டதும் கொஞ்சம் யோசிச்ச இந்த இளைஞன், நம்புறேன், இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு. எதனால இந்த சந்தேகம் வருது? ஆ, பலர் பல விதமா இறைவனை பத்தி சொல்றாங்க. ரொம்ப ஆராய்ஞ்சு பார்த்தா எனக்கு தெளிவை விட குழப்பமே அதிகமா இருக்கு. <laughs> சரி, நான் இப்ப இதுக்கு வேற ஒரு எளிமையான வழிமுறைய சொல்றேன். இந்த வழியில நீ இறைவனை அடைய முடியாது, ஆனா இறைவன் உன்னை வந்து அடைவான். என்ன குருவே, ரொம்ப குழப்பமா இருக்கே. ஒரு குழப்பமும் இல்லை. இப்போ ஒரு அரசன் இருக்காருன்னு வச்சுக்கோ. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அவர் ராஜா. அவர்கிட்ட நெருங்கிறதோ பேசுறதோ பழகிறதோ அவ்வளவு எளிமையான விஷயமே கிடையாது. சொல்லப்போனா முடியவும் முடியாது. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பிரஜைக்கு ராஜாவை சந்திக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. தினமும் அரண்மனை வாசல்ல போய் நிக்கிறான், ராஜாவை சந்திக்கிறதுக்கு என்னென்னவோ முயற்சி பண்றான். ஆனா ஒண்ணுமே பலிக்கல. ஒரு நாள் அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தோண அன்னையிலிருந்து ரொம்ப கடுமையா உழைக்க ஆரம்பிக்கிறான். தன்னுடைய நாட்டு மக்களுக்கு பயன்படும்படியா நிறைய நல்ல செயல்களை செய்யறான். காலப்போக்குல இவன் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ராஜாவுக்கு தெரிய வருது. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை தான் நேர்ல பார்த்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ண ராஜா அவராகவே அந்த பிரஜையுடைய இருப்பிடத்துக்கு போறாரு. அவன் கூட பேசுறாரு, பாராட்டுறாரு, நிறைய பரிசு பொருட்களும் கொடுக்கறாரு. இப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? நடக்கும் குருவே. ஆ, இப்போ அந்த ராஜா தான் இறைவன், நீ தான் அந்த பிரஜை. நீ என்ன முயற்சி பண்ணாலும் ராஜாவை நெருங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீ செய்யக்கூடிய செயல்கள் உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருந்தா, உன்னால நாலு பேரு நல்லா இருந்தா, அந்த இறைவனே உன்னை வந்து சேருவான் அப்படின்னு அந்த குரு சொல்ல அந்த இளைஞன் ரொம்ப மகிழ்ச்சியா அங்கிருந்து கிளம்பி போனாராம். நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் நம்ம சுத்தி உள்ள மனுஷங்களுக்கு நல்லது செய்யும்னா நாம இறைவனை தேடி போக வேண்டியதில்லை, அந்த இறைவனே நம்மளை தேடி வருவாரு.
அது ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனம். அந்த நிறுவனத்துல ஒரு முக்கியமான பதவிக்காக ஒரு நேர்காணல் இருந்தது. பலவிதமான தேர்வுகளுக்கு அப்புறம் ஒரு நாலு பேர் அதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த நாலு பேர்ல இருந்து ஒருத்தரை தான் அந்த பதவிக்கு அமர்த்த போறாங்க. அப்போ அவங்கள வந்து சந்திச்ச மேலதிகாரி, நாளைக்கு தான் இந்த பதவிக்குண்டான கடைசி தேர்வு இருக்கு, அதுல யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வேலை. உங்களுக்கு கணித முறையில அமைக்கப்பட்ட ஒரு பூட்டை கொடுத்துருவோம், யார் அதை சீக்கிரமா திறக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லவும் இந்த நாலு பேரும் அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. கணித முறைப்படி அமைக்கப்பட்ட பூட்டுனா அது எப்படி இருக்கும், அதை எப்படி திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தேட ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் நூலகத்துக்கு போய் கணிதம் சம்பந்தமா இருக்கிற எல்லா புத்தகங்களையும் எடுத்துட்டு வந்து ராத்திரி முழுக்க படிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னொருத்தர் வலைத்தளத்துல இத மாதிரியான விஷயங்கள் இருக்கான்னு தேடிட்டு இருந்தாரு. மற்றொருவர் தனக்கு தெரிஞ்ச மெத்த படிச்சவங்களை எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரியான விஷயத்த சொல்லி அதுக்கு என்ன பண்ணலான்னு ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இதுல நாலாம் அவர் மட்டும் எதுவுமே பண்ணாம அன்னைக்கு வீட்டுக்கு போய் நிம்மதியா படுத்து தூங்குனாரு. அடுத்த நாள் காலையில இவங்க நாலு பேர் முன்னாடியும் அந்த பூட்டை கொண்டு வந்து வச்சதும் எல்லாருக்கும் படபடப்பு அதிகமாயிடுச்சு. அந்த பூட்டை போய் நெருங்காமையே தங்கக்கிட்ட இருந்த புத்தகங்களையும் வலைதளத்திலையும் இந்த மாதிரியான விஷயங்களை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பூட்டை திறக்கிறதுக்கான வழி அவங்களுக்கு தெரியல. இந்த நாலாவது நபர் மட்டும் மெதுவா எந்திரிச்சு போய் அந்த பூட்டை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தாரு. அதோடைய ஒவ்வொரு பாகங்களையும் நல்லா கூர்ந்து கவனிச்சாரு. அப்போ அந்த பூட்டின் அடிப்பகுதியில ஒரு சின்ன பட்டன் இருக்கிறத பார்த்து அதை அழுத்தினதும் அந்த பூட்டு ரொம்ப சுலபமா திறந்துருச்சு. அதுல வேற பெரிய கணித சூத்திரம் எதுவும் இல்லை. அவருக்கே அந்த வேலையும் கிடைச்சிருச்சு. ஒரு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா முதல்ல அந்த பிரச்சனையை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனையை முழுசா புரிஞ்சுக்கணும்னா நம்ம மனசு சமநிலையில இருக்கணும். அந்த பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்காமையே அதுக்கு என்ன தீர்வுங்கிறத நோக்கி ஓடுனா என்னைக்குமே அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் அதோடைய தன்மையை பொறுத்து தீர்வுகள் மாறுபடும். உங்க பிரச்சனைகளை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தீர்வுகள் தானா புலப்படும். இந்த குட்டி குட்டி கதைகளில் உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.